அடுத்ததாக தமிழ்நாடு மின்சார வாரிய ஓய்வு ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறும் வகையில் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள கைபேசி செயலினை மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் துவக்கி வைக்க அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி ஓய்வூதியதாரர்கள் எவ்வித சிரமமின்றி தங்களது வீட்டிலிருந்தபடியே கைபேசி செயலியின் வாயிலாக வாழ்நாள் சான்றிதழை சமர்ப்பிக்கும் வசதியுடன் கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கான பிரத்யேக செயலி ஒன்றினை தமிழ்நாடு மின்சார வாரியம் உருவாக்கியுள்ளது. இச்செயலியின் மூலம் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் ஓய்வூதியம் பெற்று வரும் சுமார் ஒரு லட்சம் ஓய்வூதியதாரர்கள் பயனடைவார்கள். தமிழ்நாடு மின்சார வாரிய ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதியம் குறித்த அனைத்து தகவல்களையும் நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்தில் அவர்களின் கைகளிலேயே கிடைக்கும் வகையில் இச்செயலியினை வருகை தந்து துவக்கி வைத்த மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.